வணக்கம் நண்பர்களே, அறமும் ஆரோக்கியமும் சார்ந்த நிகழ்ச்சிக்குள் அன்போடு அழைக்கின்றோம். உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க சில தகவல்கள். நோய்க்கு தீர்வு வேண்டுமென்றால் முயற்சி நம் உணவு என்றால் வெற்றி நம் விருந்தாகும். அதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான் நம் அறமும் ஆரோக்கியமும். ஆரோக்கியத்திற்கு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, யோகா, உடற்தகுதி இவை அனைத்தும் நம் அனைவருக்கும் அவசியமாகும். அதை நமக்கு சரிவிகிதமாக பிரித்து சொல்லவும் வழிகாட்டவும் நம்மோடு இணைந்திருப்பது ஊட்டச்சத்து நிபுணர், உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சியாளர், பதினைந்து வருட அனுபவமிக்கவர் மிஸ்டர் கார்த்திகேயன் அவர்கள், காரைக்குடி. வாருங்கள், அனைவரும் ஆரோக்கியத்தை பேணி காப்போம். நிகழ்ச்சியின் நிறைவில் உங்கள் சந்தேகத்திற்கான விடைகளையும் தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், பகிர்ந்தும் கொள்ளுங்கள். வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.